அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை சார்பாக நிகழக்கூடிய நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு 121. இன்றைய நிகழ்விலே நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்காக திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரியினுடைய தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கவிஞர் முனைவர் யா.சாம்ராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கவிஞர் சாம்ராஜ் அவர்களை பார்த்திருக்கிறேன், மாணவ கவிஞராக பார்த்திருக்கிறேன். எனக்கு அவர் எழுதிய அம்மாச்சி என்ற நூலை கொடுத்திருக்கிறார். அவருடைய அம்மாச்சியை குறித்து எழுதிய ஒரு கவிதை தொகுப்பு. மாணவ பருவத்திலேயே இளம் கவிஞராக அவர் தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு நல்ல கவிஞர் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். அவர் தன்னுடைய BA, MA பட்டப்படிப்புகளை அழகப்பா அரசு கலைக்கல்லூரியிலே பயின்றிருக்கின்றார். தன்னுடைய MPhil பட்டப்படிப்பினை அழகப்பா பல்கலைக்கழகத்திலே பயின்றிருக்கின்றார். தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வினை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலே செய்திருக்கின்றார். கவிஞர் மீராவினுடைய இலக்கிய பங்களிப்பு எனும் பொருண்மையிலே அவர்கள் தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வினை நிகழ்த்தி இருக்கின்றார். கவிஞர் என்பதால் ஒரு கவிஞரை குறித்தே அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு நிகழ்ந்திருக்கிறது. அவருடைய கவிதை படைப்புகள் விழிகளால் பேசு, மகனுக்கு அப்பா என்றும் பெயர். நல்லா இருக்கு இந்த கவிதை தொகுப்போட பேரை பார்த்து, மகனுக்கு அப்பா என்றும் பெயர் பார்த்தோன்னே வாசிக்கணும் மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. அம்மாச்சி, தலைப்பு செய்தி முதலான கவிதை படைப்பாக்கங்களை கொடுத்திருக்கின்றார். மதுரை வானொலி நிலையத்திலே பலமுறை கவியரங்கத்திலே பங்கேற்றிருக்கின்றார். பொதிகை தொலைக்காட்சி நிகழ்த்தி இருக்கக்கூடிய கணப்பொழுதில் கவிதை வரும் நிகழ்ச்சி என்ற நிகழ்விலே கலந்து கொண்டு தன்னுடைய கவிதை படைப்பை வழங்கி இருக்கின்றார். ஒரு புறம் பேராசிரியர் பணி, மற்றொரு புறம் படைப்பு பணி, இன்னொரு புறம் அவருக்கு இன்னொரு முகம் இருக்கிறது, குறும்படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். தண்ணீரும் மக்களும் என்ற ஒரு குறும்படத்தை தயாரித்திருக்கின்றார். 2008ஆம் ஆண்டு இந்த குறும்படம் திருப்பூர் நிழல் பத்திரிகை நடத்திய மாநில அளவிலான குறும்பட போட்டியிலே 3ஆம் பரிசை பெற்றிருக்கின்றது. ஆனால் ஒரு கவிஞருக்கு கவிஞர் என்ற முகம் மட்டும் இல்லை, சமூகம் குறித்த ஒரு அக்கறையாக இந்த ஒரு குறும்படத்தை தயாரித்து இருக்கிறார் என்றும் நாம் உணர முடிகிறது. தான் மட்டுமல்லாது ஒரு மெழுகுவர்த்தியை கொண்டு இல்லை ஒரு ஒளி தீபத்தை கொண்டு பல தீபங்களை ஏற்றுவதைப் போல ஒரு கவிஞர் பல கவிஞர்களை உருவாக்கி இருக்கிறார். மாணவ கவிஞர்களை, அவர்களை நூல்களை படைக்கவும் வழிவகை செய்திருக்கின்றார். அந்த மாணவர்கள் படைத்த கவிதை தொகுப்பு ஒரு 4 கவிதை தொகுப்புகளை மாணவர்களை வைத்து வெளியிட்டிருக்கிறார். அந்த மாணவர்களை எழுத வைத்து கவிஞர்களாக உருமாற்றம் செய்து அந்த கவிதை தொகுப்புகள் வெளிவந்திருக்கின்றன. வேர்விட்ட வினைகள், வான் எழுதும் முதல் கவிதை, மழை, சருகுகள் தயாராக, வரிகள் எங்கும் வண்ணத்து பூச்சிகள், பகுதி 1 தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் எழுதியிருக்கக்கூடிய படைப்புகள் இந்த நூல் எல்லாம். ஏன்னா இயற்பியல் மாணவர், அப்படி ஆங்கில மாணவர் அப்படின்னு தான் இருந்தது அந்த பெயர்கள் எல்லாம். மாதிரி கட்டுரை தொகுப்பு 2 மாணவர்களை வைத்து வெளியிட்டிருக்கின்றார். எங்கே மனிதம், என் பார்வையில் திருநங்கைகள். ஒரு படைப்பாளர் மாணவர்களையும் உருவாக்கக்கூடிய படைப்பாளராக இருப்பது மகிழ்ச்சி தருகிறது. இன்று கவிஞர் யா.சாம்ராஜ் அவர்கள் கவிஞர் வைரமுத்துவினுடைய புகழ்பெற்ற ஒரு நூலாக இருக்கக்கூடிய சிற்பியே உன்னை செதுக்குகிறேன் குறித்து பேச இருக்கின்றார். அது ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய நூல். உலகெங்கும் இருக்கக்கூடிய யார் வாசித்தாலும், எந்த இளைஞர் வாசித்தாலும் கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்க முடியும். தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு தொகுப்பு தான் சிற்பியை உன்னை செதுக்குகிறேன். வைரமுத்து ஒரு இளம் குமர பருவத்திலே இருக்கக்கூடிய மாணவர்களினுடைய எதிர்மறை சிந்தனைகளையும் களையெடுக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கும். நேர்மறை சிந்தனைகளை கண்டு கைத்தட்டக்கூடிய சில இடங்களையும் பார்க்கலாம். தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தையும் அதிலே பதிவு செய்திருப்பார். எனவே ஒரு நல்லதொரு நூலை எடுத்து தேர்ந்து வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் யா.சாம்ராஜ் அவர்களை மகிழ்ச்சியோடு தமிழ்த்துறை சார்பாக அறிமுகம் செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடக்க உரை வழங்கி சிறப்பித்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நூல் கருத்துரை நேரம். வைரமுத்து அவர்களினுடைய சிற்பியே உன்னை செதுக்குகிறேன் என்ற நூல் குறித்து கருத்துரை வழங்க சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் முனைவர் மற்றும் கவிஞர் யா.சாம்ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியைப் போல, நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டுமன்னா என்று பகிர்ந்த பாட்டுக்குரு புலவன் பாரதியினுடைய பாதம் தொட்டு வணங்கி, அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை முன்னெடுக்கும் பன்னாட்டளவிலான 221வது இணையவழி நூல் வாசிப்பு முற்ற நிகழ்விற்கு சிறப்பு சேர்த்திருக்கிற கல்லூரியினுடைய தாளாளர் ஐயா அவர்களுக்கும், தமிழ்துறையினுடைய தலைவர்கள் அவர்களுக்கும், தமிழ்துறையினுடைய தலைவர் அவர்களுக்கும், இணையவழியில் பன்னாட்டு கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர்கள் அவர்களுக்கும், இணைப்பிலே இணைந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என்னை மாணவ பருவத்திலிருந்து இன்றும் இனிமேலும் என்னை உருவாக்கி கொண்டிருக்கிற, செம்மைப்படுத்தி கொண்டிருக்கிற என்னுடைய பேராசிரியர், என்னுடைய குருநாதர் சோ முத்தமிழ் செல்வன் ஐயா அவர்களை, அவருடைய பாதத்தை இப்போது நான் தொட்டு கும்பிடக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறேன். ஏனால் அவர் இல்லை என்றால் என்னை போன்ற மாணவர்கள் இல்லை. அவருக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரியதொரு வாய்ப்பினை எனக்கு வழங்கி சிறப்பித்த எங்கள் கல்லூரி ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரியினுடைய தமிழ்த்துறை பேராசிரியர் என் அன்பிற்கினிய சகோதரர் பேராசிரியர் கந்தசாமி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு 221வது நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்விற்கு நான் உங்களிடம் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய சிற்பியை உன்னை செதுக்குகிறேன் என்ற அந்த கட்டுரை தொகுப்பு குறித்து என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த நூலினுடைய முதல் பதிப்பானது 1985 செப்டம்பர் மாதம் வெளிவந்தது. இப்போது பார்க்கிற போது கிட்டத்தட்ட 35 பதிப்புகளை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. இந்த நூலை சூர்யா இலக்கியம் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய அந்த இலக்கியமாய் வெளியிட்டிருக்கிறார்கள். தொடக்கத்தில் முதல் பதிப்பு அந்த சமயத்தில் வருகிற போது இந்த தொகுப்பில் வந்து மொத்தம் வெறும் 19 கட்டுரை மட்டும்தான் அச்சிடப்பட்டிருந்தது. நாள்பட நாள்பட வருகிற போது கூடுதலாக ஒரு 5 கட்டுரையை இணைத்து தற்போது வரக்கூடிய பதிப்புகளில் 24 கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதை வைரமுத்து கவிப்பேரரசு அவர்களே பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பின்னட்டையிலே மொத்தமாக 103 பக்கங்கள் உள்ளடக்கியதாக இந்த கவிதை, இந்த கட்டுரை தொகுப்பு அடங்கி இருக்கிறது. இந்த நூலை எனக்கு பரிசாக வழங்கி இன்று என்னையும் ஒரு படைப்பாளராக உருவாக்கியதோடு நான் என்னுடைய மாணவர்களுக்கும் என்னுடைய மாணவர்களையும் படைப்பாளராக உருவாக்குவதற்கு உந்து சக்தியாக இருந்தது என்னுடைய பேராசிரியர் சோ முத்தமிழ் செல்வன் ஐயா அவர்கள். அவர்கள் எனக்கு பரிசாக வழங்கிய புத்தகம்தான் இந்த சிற்பியே உன்னை செதுக்குகிறேன் என்ற இந்த நூல். இந்த நூலை பொதுவாக இந்த நூலை நாம் பார்க்கிற போது ஒரு விளக்கு எரிகிறது. அந்த விளக்கிலே நாம் திரி வைக்கிறோம், தொடர்ந்து எண்ணெய் ஊற்றுகிறோம், அது அந்த திரி எரிகிறது. இருந்தும் கூட மீண்டும் தொடர்ந்து அந்த இடம் பிரகாசமாக வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்றால் தூண்டுதல் தேவை. அந்த தூண்டுதல் வழி வருகிற போதுதான் அந்த இடமானது பிரகாசமாக இருக்கும். அப்படி ஒரு இளைஞர்களை தூண்டி எழுப்பக்கூடிய ஒரு நூலாக கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சிற்பியை உன்னை செதுக்குகிறேன் என்ற நூலை படைத்திருக்கிறார்கள். சிநேகத்தோடு சில வார்த்தைகள் என்ற முதல் கட்டுரை தொடங்கி இலக்கியமும் மனிதமும் என்ற 24 வரையிலான கட்டுரைகள் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. சோர்ந்து கிடக்கும் இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு தனித்துவம் மிகுந்த படைப்பாகவே இந்த படைப்பு திகழ்கிறது. பொதுவாக ஒரு தாயானவள் தனது பிள்ளையை இருகரம் விரித்து வரவேற்கிற போது எவ்வாறு அந்த குழந்தை இன்முகத்தோடு அந்த தாயினுடைய மார்பை கட்டி அணைக்குமோ அதுபோல கிட்டத்தட்ட 24 கட்டுரை, அந்த கட்டுரையிலுமே முதல் வார்த்தை இளைஞனை கவர்ந்திழுக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். முதல் கட்டுரையில் முதல் வார்த்தையானது இளைஞனே வா அப்படின்ற தலைப்புல அந்த முதல் வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. இளைஞனே வா, ஒரு தன்னம்பிக்கை. எடுத்த உடனே உன்னிடம் சில வார்த்தைகள் பேச வேண்டும் சிநேகத்தோடு, ரகசியம் ஏதுமின்றி மனசை திறந்து காட்டும் மலர்களைப் போல நிஜங்களை பேசுவோம் நீயும் நானும் என இப்படி ஆரம்பிக்கிறார் அதனது முதல் கட்டுரையிலே. தொடர்ந்து பார்க்கிற போது அடுத்தடுத்த கட்டுரைகளில் எஞ்சியிருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டுரைகளிலுமே முதல் வார்த்தை ஒரு தன்னம்பிக்கை தரும்பக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அந்த வார்த்தையை நாம் பார்க்கிற போதே அந்த கட்டுரைக்குள்ளே பயணமாக தூண்டுகிறது. இரண்டாவது, ஒரு தாயன்பின் அந்த ஸ்பரிசம், அந்த அன்பு அதில் வெளிப்படுகிறது. தொடர்ந்து பார்க்கிற போது ஒவ்வொரு கட்டுரையிலும் அந்த முதல் வார்த்தையை நாம் கொஞ்சம் ஆழமாக பார்த்தோம் என்றால், என் இனிய நண்பனே என்று ஆறத்தழுவுகிறார், இனிய இளைஞனே என்கிறார், மாணவ தோழனே, சிந்திக்க தெரிந்தவனே, என் சிந்தைக்கினியவனே, நல்லவனே, நடமாடும் நம்பிக்கையே, தோளுரம் கொண்ட தோழனே, உறுதி கொண்டவனே, உழைக்க பிறந்தவனே, வாலிபத்தின் வாசலில் நிற்பவனே, நம்பிக்கைக்குரியவனே, நல்லவனே, ஒளிபடைத்த கண்ணனே, உறுதி கொண்ட நெஞ்சனே, அன்பிற்குரியவனே, இளைய ரத்தமே, நம்பிக்கை நாயகனே என்று ஒவ்வொரு கட்டுரையிலும் முதல் வார்த்தை தன்னம்பிக்கை ததும்பக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. இதுதான் அந்த கட்டுரையினுடைய ஒரு மிகப்பெரிய மிக முக்கியமானது. இதை தொடர்ந்து உள்ளுக்க நாம போய் படிக்கும்போது அதற்கு தாண்டி நிறைய பொருள்கள் அடங்கிய உற்சாகப்படுத்தக்கூடிய உற்சாக மாத்திரைகள் வழங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். ஆக தோல்வி கண்டு கிடப்பவனையும் தூக்கி நிறுத்துகிறது இந்த கட்டுரை தொகுப்பு. ஒரு வானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில காலத்தினுடைய அருமை கருதி இரண்டு கட்டுரைகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் நான் வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்பிக்கை சோம்பல் அப்படின்ற கட்டுரையில நம்பிக்கைக்குரியவனே, நல்லவனே, நலமா, தூக்கம் நீ உறங்கிக் கொண்டிருக்கும் போது உனது நேரத்தை உறங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. தூக்கம் என்பது கண்களின் தர்மம், ஆனால் சோம்பல் என்பது ஒரு வகையான தற்கொலை. தூக்கம் என்பது ஒரு பழக்கம்தான், சோம்பல் என்பதும் ஒரு பழக்கம்தான். நாம் பழக்கத்திற்கு அடிமையாகும் வழக்கத்திலிருந்து சிட்டுக்குருவியை போல் விட்டு விடுதலையாக வேண்டும் என்கிறார். எவ்வளவு ஒரு ஒரு தன்னம்பிக்கை ததும்புகிறது. தூக்கத்தில் சொரிந்து கொள்வது மாதிரி சோம்பல் என்பது ஒரு தற்காலிக சுகம். இளைஞனே, சோம்பல் சிறையை விட்டு வெளியே வா, சுற்றுகின்ற பூமி சுறுசுறுப்பாக இருக்கிறது என்று கடைசியாக அந்த கட்டுரையானது முடிவு பெறுகிறது. தொடர்ந்து அடுத்து சாதனை என்ற, இப்போ நம்ம சோதனை சோம்பல் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இன்னொரு கட்டுரையில பார்க்கிற போது சாதனை அப்படின்ற ஒரு கட்டுரையிலும் பார்க்கிற போது கடுமையா நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லியிருக்கிறார். இந்த வாழ்ந்த மனிதர்கள் அவர்களுடைய வயது எப்படி ரொம்ப சின்ன சின்ன வயசுல சாதனை புரிந்திருக்கிறார்கள். அது மாதிரி உனக்கும் நிறைய அறிவு இருக்கிறது, உனக்கும் நிறைய முயற்சி இருக்கிறது, நீயும் அவர்களை போல மீண்டு எழுந்து வா, கிளர்ந்து எழுந்து வா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இதுல 8வது கட்டுரை சாதனை அப்படின்ற ஒரு கட்டுரையில ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. உறுதி கொண்டவனே, உழைக்க பிறந்தவனே, வா நண்பனே, கீட்ஸ் இமயமலை கவிதைகளை இயற்றி முடித்தது 24 வயதிற்குள் தான் அப்படின்னு சொல்றார். அடுத்து பாரதி தன் சாதனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டது 39 வயதுக்குள் அப்படின்றார். அடுத்து பகவத்சிங் மகாகவி பைரன் மரித்து போனது 30 வருஷத்துக்குள். மாணிக்க வாசகர் மண்ணில் வாழ்ந்தது 24 ஆண்டுகளே. இயேசு பெருமான் சிலுவை சுமந்து முள்முடி தரித்தது 33 வயதில். அலெக்சாண்டர் வெல்வதற்கு இனிமேல் தேசமில்லையே என்று திகைத்த போது அவனுக்கான வயது 32. புரட்சி எண்ணங்கள் புறப்பட்ட போது மாசினிக்கு வயது 10. பாட்டுலகத்தை கட்டியாண்ட பட்டுக்கோட்டை இத்தனை அதிர்வுகளை ஏற்படுத்தியது 29ற்குள். எனவே இளைஞனே, சந்திப்பதற்கும் சாதிப்பதற்கும் வயதிற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று இந்த கட்டுரையிலே பதிவு செய்கிறார். இதுபோல எல்லா கட்டுரைகளிலும் நாம் ஆழ்ந்து உற்று நோக்கி பார்க்கிற போது எடுத்த உடனே முதல் வார்த்தையே ஒரு தன்னம்பிக்கை ததும்புகிறது, உள்ளுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு தோணுது. ரெண்டாவது, படிக்கிறோம், படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நிச்சயமா வாழ்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக ஒவ்வொரு இளைஞனையும் தட்டி எழுப்புகிறது. இன்றைய சூழலிலே நாம் பார்க்கிற போது சட்டப்பைக்குள் இருக்கிறது உலகம். எல்லா பேருடைய கையிலும் பேருந்துகள்ல போறோம். பேருந்துகள்ல போகும்போது 100க்கு 90% அது பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், எல்லா பேருமே செல்போனை பார்த்துக்கிட்டே போறோம். இயற்கையை பார்ப்பதில்லை, ஒரு புஸ்தகம் படிக்கிறது இல்லை. ரெண்டாவது, சாப்பிடும் போது முதற்கொண்டு நாம் செல்பேசியோடு தான் நம்முடைய நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இது நமக்கு சாத்தியமில்லை. மாறாக வாழ்ந்து சாதிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு கட்டுரையுமே நமக்கு தனித்துவத்தை, ஒரு தன்னம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்துகிறது. கடைசியாக பார்க்கிற போது வாலிப கவிஞர் வாலி அவர்கள் சொல்வார்கள், ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கவிதையை சொல்வார். அதே மாதிரிதான் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய இந்த சிற்பியை உன்னை செதுக்குகிறேன் அப்படின்ற இந்த கட்டுரை தொகுப்பானது இளைஞர்களின் எழுச்சியாக, இளைஞர்கள் தொடர்ந்து இயங்குவதற்கு, மிகப்பெரிய ஆட்களாக இந்த உலகிலே பரிணமிப்பதற்கு இந்த கட்டுரை தொகுப்பு மிகச்சிறந்த ஒன்றாக இருக்கிறது என்பதை இந்த இணைய வழியிலே நான் அறிஞர் பெருமக்களிடம் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். நன்றி.
நன்றிங்க ஐயா. இளைஞனை, இளமையை குறிப்பிட்டு அழைப்பதற்கு தான் எத்தனை சொற்கள். நான் அத்தனை சொற்களுமே கொஞ்சம் தன்னம்பிக்கை குடிகொண்ட சொற்கள் என்று நினைக்கின்றேன். அழகா இரண்டு கட்டுரைகளின் வழியாக, இன்னும் சொல்லப்போனால் அவர்களினுடைய கவிஞர் சாம்ராஜ் ஐயா அவர்களினுடைய குரலும் தன்னம்பிக்கை மிகுந்த குரலாக ஒலித்தது. எனவே மிகச்சிறந்த ஒரு நூலை மிகச்சிறப்பாக அறிமுகம் செய்திருக்கக்கூடிய சாம்ராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா. இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கி சிறப்பிப்பதற்கு சிங்கப்பூரை சார்ந்த முனைவர் ரத்ன வெங்கடேசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு தன்னம்பிக்கை உரை என்றுதான் சொல்ல வேண்டும் இன்றைய நிகழ்வு. 221வது பன்னாட்டு நூல் வாசிப்பு முற்றம் வியப்பாக இருக்கிறது. நெடுந்தொலைவு பயணப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் செல்லுகின்ற தூரம் நீண்டு கொண்டிருக்கிறது. என்றாலும் கூட நமக்கு பேச்சாளர் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் அரிதாக இருந்தாலும் தரமாக கிடைக்கின்றார்கள் என்பதிலே மெத்த மகிழ்ச்சி. இன்று அந்த நூல் 24 கட்டுரைகள் இருக்கின்ற ஒரு நூலை இவர் எவ்வளவு நேரம் எடுத்துப்பார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பொழுதே ரொம்ப சிறப்பா அவர்களை சொல்லி இரண்டே இரண்டு கட்டுரைகளை மட்டும் அதுக்குள்ள இருக்கிற செய்திகளை சுருக்கி தந்து ரொம்ப நேரத்துக்குள்ள சுருக்கி தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு பாராட்டும் வாழ்த்தும் அவருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலேயே ஒரு நூல் எப்படி அறிமுகப்படுத்த வேண்டும் என்று துவக்கத்தில் ரொம்ப அழகா அறிமுகப்படுத்தினாரு. முதல் 1985 முதல் பிரதி வெளியே வந்தது. அதுக்கு பிறகு 35 பிரதிகள் வந்து கொண்டிருக்கிறது. 24 கட்டுரைகளுக்கு முன்னாடி 12 கட்டுரைகளை கொண்ட தொகுப்பாக வெளிவந்தது. பிற்பாடு 24 கட்டுரைகளை கொண்டதாக மாறி இன்று 103 பக்கத்திற்கு இருக்கிற கட்டுரை. இதுதான் ஒரு நூலை அறிமுகப்படுத்துகின்ற இயல்பு. அந்த நூல் நமக்கு முழுசா மனக்கண் முன் வந்துடணும். இன்னும் அவர் சொல்லியிருக்க வேண்டிய வாழ்த்துறை ஏதேனும் இருந்திருந்தால் சொல்லியிருக்கணும். இல்லை, ஏன்னா வைரமுத்து வாழ்த்துறை எதுவும் பெறுவதில்லை என்பதனால் நேரடியாக அப்படியே போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த கட்டுரை தொகுப்புல ரொம்ப அழகா சொன்ன சில செய்திகள், வார்த்தைகளுக்கான, ஏன்னா வைரமுத்துக்கிட்ட வந்து வார்த்தை விளையாட்டு தான் அதிகமா இருக்கும். அதுக்கு அழுத்தமும் ஆணித்தரமான கருத்துக்களும் இருக்கும். அந்த வகையில் அவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. அதாவது ரெண்டு சில வார்த்தைகள், அதாவது இலக்கியத்தோடு இலக்கியமும் மனிதமும் என்பது முடிகின்றது. துவக்கத்துல ஒரு கட்டுரையும் சொல்லி, இளைஞனே வா தன்னம்பிக்கை வார்த்தைகள், முதல் வார்த்தை தன்னம்பிக்கை தந்த அந்த வார்த்தை போல உழைக்க பிறந்தவனே, நல்லவனே, நம்பிக்கை நாயகனே, உள்ளத்து உறுதி கொண்டவனே, இப்படி சொல்லும் பொழுதே தானாவே அவனுக்குள்ளால ஒரு உத்வேகமும் ஆற்றலும் வந்துவிடும் என்பதை உணர்ந்து வைரமுத்து அவர்கள் செய்திருக்கிறார். அதை ரொம்ப அழகா அத்துணை வார்த்தைகளுமே இங்கு எடுத்து அவர் காட்டிய விதம் பாராட்டுக்குரியதாக இருந்தது. தோல்வி கண்டவனை தூக்கி பிடிக்கிறது என்கின்ற அந்த செய்தி வியப்பா இருந்தது. தோல்வி கண்டவனை எப்படி தூக்கி பிடிக்கிறது? அதுதான் தன்னம்பிக்கைக்கு இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு செயல். நீ தோத்துட்ட நீ தோத்துட்டு சொல்லிட்டே இருந்தா அவன் விழுந்து போயிடுவான். தோல்வி வெற்றியினுடைய படிக்கட்டு, நீ அதில் முதல் காலை வைத்திருக்கின்றாய், அடுத்த கால் வைப்பதற்கு தான் உன் வெற்றியாக இருக்கும் என்று சொல்லி அவனை உத்வேகப்படுத்துகின்ற பொழுது அவன் உயர்ந்து வருவான் என்பதை உணர்ந்து அந்த வார்த்தையை அவர் பிரயோகப்படுத்தியிருக்கிறார் என்பது என்ன தோன்றுகிறது. சோம்பல் நல்லவனே நலமா என்று ஆரம்பித்து தூக்கம் உன் நேரத்தை உறங்க வைக்கிறது, ஆனால் உன் காலத்தை அது கழித்து விடுகிறது. எவ்வளவு பெரிய தத்துவங்க. தூக்கம் உன் நேரத்தை உறங்க வைக்கிறது, உண்மைதான், கண்ணுக்கான ஓய்வு. ஆனால் தொடர்ந்து தூங்கிக்கிட்டே இருந்தா காலத்தை இது கழித்து விடுகிறது என்பதும், உன் நேரத்தை இது வீணாக்கி விடுகிறது என்பதும், சோம்பல் தற்காலிக சிறை. என்னென்ன வார்த்தை பாருங்க, சோம்பல் தற்காலிக சிறை, அதை விடுத்து நீ வெளியில் வா. இங்கே சுற்றுகின்ற பூமி அகன்று சுற்றி கொண்டிருக்கிறது. அது வைரமுத்துக்கு தாங்க வரும் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவர் தான் போடுவார். ரொம்ப அழகான வார்த்தைகளை, அந்த வார்த்தைகளை இவர் தேடி பிடித்து எடுத்து நமக்கு தந்திருப்பது போற்றுதற்குரியது. சாதனை என்கின்ற கட்டுரையும், அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து வாழ்ந்த மனிதர்களை பற்றி அவர்கள் சாதனை பற்றி சொல்ல, உறுதி கொண்டவனே வா நண்பனே என்று அழைத்து அது உள்ள நிறைய செய்திகள். கீட்ஸ் அந்த இமயமலை கவிதை எழுதி முடித்த ஆண்டு 24 என்றும், பைரன் 30வது வயதிலேயே தன்னுடைய கவிதைகளை முடித்தான் என்றும், இயேசு 33 வயதுல சிலுவை சுமந்தார் என்றும், அலெக்சாண்டர் 32 வயதுல வெல்லுவதற்கு வேறு நாடு இல்லையா என்று திகைத்து நின்றார் என்றும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் 29 வயதுல இறந்து போனார் என்றும், பாரதி 39 வயதுல மறைந்து போனார் என்றும், அதற்குள்ள அவர்கள் சாதித்து சென்றனால இந்த காலம் மிகவும் சுருக்கமானது, சுருங்கி இருக்கின்ற காலத்திலே சாதிக்க பிறந்தவனே வா என்று சொல்லி அழைத்தது. இதெல்லாம் ஒரு இது மாதிரியும் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டம். நிறைய தன்னம்பிக்கை உரை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த தன்னம்பிக்கையில் நம்ம நிறைய கதைகளையும் வரலாற்று செய்திகளையும் சொல்லி ஊக்கப்படுத்துவதை விட அவனை மையப்படுத்தி, இளைஞனை மையப்படுத்தி, இளைஞனுக்கு எழுச்சூட்டும் வகையில் தந்திருக்கின்ற இந்த கட்டுரை 24 கட்டுரை மீண்டும் ஒரு முறை படித்திருக்கிற நினைவு இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை படிக்க வேண்டும் என்ற ஆவலை ஏற்படுத்துகின்ற வகையிலே பேராசிரியர் அவர்கள் ரொம்ப அழகாக அதை தந்திருக்கின்றார். அதுல ரொம்ப நன்றி கடப்பாடு உடையவர் என்பதை பல இடங்களிலே அவர் காட்டியிருந்தார். ஐயா முத்தமிழ்ச்செல்வனை சொன்ன விதம், தன்னை வளர்த்து விட்டவர்களை வழக்கமா சொல்லுவோம், ஏணி இருந்த இடத்திலே இருந்துரும், அது இருந்த இடத்திலே தான் இருக்கிறது, அதுக்கு அழகு. ஆனா அந்த ஏறி வந்த ஏணியை நினைத்து பார்க்கின்ற மாணவர்கள் இருக்கிறார்களா என்று, ஆனா இங்கே ஒரு மாணவர் நினைத்து பார்க்கின்ற அளவிலே இருக்கின்றார் என்று அவருக்கு வாழ்த்தினையும் நன்றி பாராட்டு நற்பண்பினை பாராட்டியும் உண்மையிலேயே நல்ல நிகழ்வு. சென்ற வியாழக்கிழமையின் பொழுது அற்புதமான ஒரு கலெக்டர் அவர்கள் அப்படி பேசுவார் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா பேசுவார், நான் கேட்டிருக்க ஒரு பேச்ச, இருந்தாலும் தரவுகளையும் சான்றாதாரங்களையும் குவித்து குவித்து பேசக்கூடிய ஒரு தமிழ் இலக்கியவாதியாக காட்சியளித்த கலெக்டர், அதாவது ஆட்சியர் அவர்கள், அதை கேட்டு என்னால் கருத்துரை வழங்க முடியவில்லை என்று பதைத்து போனேன். நான் தொடர் வண்டியில பயணப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதை இன்னைக்கு அதை உங்க கூட சொல்றது எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு குறிப்புரை எழுதி நான் பேராசிரியர் அருள்மொழி அம்மாவுக்கு அனுப்பி அதை அவருக்கு தர சொல்லணும். அவ்வளவு மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருந்த ஒரு நல்ல உரை. அது போன்ற ஒரு அடுத்த நான் இந்த வாரம் இவருடைய உரை எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஐயா இவர்கிட்ட ரொம்ப அழகா சொன்னார். என்னன்னா, சாம்ராஜ் மிக நீண்ட கட்டுரை, கட்டுரை ஒண்ணு ஒண்ணுலுமே நிறைய வர்ணஜால வார்த்தைகள் படிச்சாலே புரியும். ஆனா அவைகளை சுருக்கமாக எடுத்துக்கொண்டு இந்த அரை மணி நேரத்துல, அதுவும் குறிப்பா 20 நிமிஷம் சொல்லி முடிச்சிட்டார். அந்த செய்தி வந்து உண்மையிலே உள்வாங்குவதற்கு ஏற்புடையதாகவும் ஏதுவாகவும் இருந்தது. நல்ல நிகழ்வு. தொடர்ந்து நல்ல நிகழ்வினை தந்து கொண்டிருக்கின்ற அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியினுடைய தமிழ்த்துறை அதனுடைய பேராசிரியர் பெருமக்கள் ஐயா அம்மா அருள்மொழி அவர்கள், மற்றும் இருக்கின்ற அனைத்து பேராசிரியர்களும், இன்னும் வினோத் பேராசிரியர் வினோத் அவர்கள், பேராசிரியர் முத்தமிழ்ச்செல்வன் அவர்கள், தமிழ்துறையுடைய மற்றைய பேராசிரியர்கள், குறிப்பாக என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற குணசீலன், மலேசியாவை சேர்ந்த குணசீலன் பேராசிரியர் அவர்கள், இன்னும் அத்துணை பேருக்கும் நான் உண்மையிலேயே நன்றி சொல்ல வேண்டும். இந்த நிகழ்வை தோளோடு தோள் கொடுத்து, நாங்க ஒண்ணும் செய்யல, சொல்லிக்கிறோம், பெருமைப்பட்டுக்கிறோம், தோளோடு தோள் கொடுத்து அதை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று உண்மையிலேயே அம்மா அருள்மொழி, முத்தமிழ்ச்செல்வன், ஐயா வினோத் இவர்கள் தான் தரமான பேராளர்களை அழைத்து அவர்களுடைய பேச்சுக்களை தந்து நமக்கு மீண்டும் மீண்டும் தமிழுக்கு புத்துணர்வும் புத்துணர்ச்சி மூட்டிக்கொண்டு படிக்கின்ற ஆர்வத்தை தூண்டிக் கொண்டிருக்கிறார் என்பதனால் அவர்களுக்கு நன்றி சொல்லி, வாய்ப்பினை தந்து கொண்டிருக்கின்ற முதல்வர் ஐயா அசோக் அவர்களுக்கும், இவைகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற தாளாளர் ஐயா அபிரூபன் அவர்களுக்கும், இன்னும் ஏனைய அத்துணை பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து, குறிப்பாக ஐயா சாம்ராஜ் அவர்கள் தொடர்ந்து எழுத்துலகில் பயணிக்க வேண்டும் என்பதோடு அல்லாமல் நல்ல தரமான இலக்கிய உரைகளையும் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அவருடைய உரைக்கு வாழ்த்தினும் நன்றியும் தெரிவித்து நல்ல வாய்ப்பு தந்தமைக்காக நன்றி பாராட்டி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. கருத்துரை வழங்கி சிறப்பித்த முனைவர் ரத்ன வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கருத்துரை வழங்கி சிறப்பிப்பதற்கு மலேசியாவை சார்ந்த குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் நன்றி. முனைவர் ரத்ன வெங்கடேசன் ஐயா பேசின பிறகு நான் பேசணுமா? ஏன்னா அவர் தான் உச்சம் நமக்கெல்லாம். முதல்ல முனைவர் கவிஞர் சாம்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே சிற்பியை உன்னை செதுக்குகிறேன் 40 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த போது நான் கல்லூரியில் படித்த காலம், அல்லது உயர்நிலைப் பள்ளியில் படித்து கல்லூரிக்கு செல்கின்ற காலத்தில் நான் படித்தது இன்றும் அது அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு படைப்பு என்பது எக்காலத்திற்கும் உரியது அப்படின்ற மாதிரி 40 ஆண்டுகளுக்கு முன்பு படைக்கப்பட்ட அந்த நூல் இன்றும் இளைஞர்களுக்கு அதே தகவலை அதே ஒரு தன்முனைப்பை தருவதாக அமைந்திருக்கிறது. அதை இன்று நமக்கு மீண்டும் கொடுத்த ஒரு மறுவாசிப்புக்கு நம்மை உட்படுத்திய முனைவர் கவிஞர் சாம்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய மீண்டும் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய அழைப்பு வரும்பொழுது அவர் தான் இந்த வாரம் பேசுறாருன்னு வரும்போது ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மாள் கல்லூரி பேராசிரியர் என்று சொல்லும்போது அது எங்களோடு, அது மலேசியாவோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்ட அந்த பெயர். ஆறுமுகம் பிள்ளை என்பவர் மலேசியா மண்ணில் வாழ்ந்த ஒரு பெருநிலக்கலார். இங்கு அரசியலில், பினாங்கு மாநில அரசியலில் மிக முக்கியமான பங்களிப்பு செய்தவர். அதேவேளை நீங்க இன்னைக்கு பினாங்கு சுற்றுப்பயணம் வந்தீங்களா, அந்த கொடிமலையில ஒரு முருகன் தண்டாயுதபாணி ஆலயம், கொடிமலை முருகன் கோயில், அவர் பேர்ல தமிழ் பள்ளி இருக்கிறது. யூபி படானான் என்ற ஒரு கடா மாநில கடாரத்துல ஆறுமுகம் பிள்ளை தமிழ் பள்ளி ஒண்ணு இருக்கு, ஒரு தொழில்நுட்ப கல்லூரி ஒண்ணு இருக்கு, பல தோட்டங்கள் இருக்கு. ஆக எங்களோடு தொடர்புடைய ஒரு பெரிய மாபெரும் ஒரு மனிதருடைய திருப்பத்தூர்ல அமைந்திருக்கின்ற அந்த கல்லூரியிலிருந்து ஒரு பேராசிரியர் பேசுவது உண்மையிலே பெருமைக்குரியது என்ற செய்தியும் இங்கு பதிவு செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்த்துக்கள் ஐயா, மிக்க நன்றி.
சிறப்பு.
நன்றிங்க ஐயா. கருத்துரை வழங்கி சிறப்பித்த குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை. நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சாந்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு 221. பன்னாட்டு அளவிலான இந்த நூல் வாசிப்பு முற்றத்தை தொடர்ந்து நாங்கள் நடத்துவதற்கு நல் வாய்ப்பினை வழங்கி வரும் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு நன்றி கூறிக்கொள்கின்றோம். இன்றைய நிகழ்விலே சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்து தொடக்க உரையாற்றி சிறப்பித்த முதுகலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் ந. அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இன்றைய நூல் வாசிப்பு முற்றத்திலே திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் முனைவர் கவிஞருமான சாம்ராஜ் அவர்கள் வைரமுத்து எழுதிய சிற்பியே உன்னை செதுக்குகின்றேன் என்ற நூல் குறித்து கருத்துரை வழங்கினார்கள். 24 கட்டுரைகளின் தொகுப்பான இந்நூல் தன்னம்பிக்கை செய்திகளை கவர்ந்திழுக்கும் வார்த்தைகளால் தொடங்கியிருக்கிறார் என்று எடுத்துக்கூறிய விதம் மிகவும் அருமையாக இருந்தது ஐயா. தூக்கம் சோம்பல் இரண்டிற்குமான வேறுபாட்டையும் சாதனைகளுக்கு வயது தடையில்லை என்பதனையும் இளைஞர்களின் எழுச்சி காவியமாக இந்நூல் விளங்கிய விதத்தையும் ரத்தின சுருக்கமாக எடுத்துக்கூறிய ஐயா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்கின்றோம். இந்நூலை வாசிக்கும் இளைஞர்களின் தன்னம்பிக்கை வளர்வதைப் போல கட்டுரைகளின் எண்ணிக்கையும் பக்க அளவும் உயர்ந்திருக்கிறது என்பதே இந்நூல் ஒரு சிறந்த தன்னம்பிக்கை நூல், இளைஞர்கள் தொடர்ந்து வாசிக்க வேண்டிய நூல் என்பதற்கு சான்றாக அமைகின்றது. எனவே இந்த முற்றத்திலே இணைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் இந்நூலை தவறாமல் வாசிக்க வேண்டும் என்பதை முன்னிறுத்திக் கொள்கின்றோம். கவிஞர் மட்டுமல்லாமல் கண்ணீர் என்ற குரலுக்கும் சொந்தக்காரரான முனைவர் சாம்ராஜ் ஐயா அவர்களுக்கு துறையின் சார்பாக நன்றி கூறிக்கொள்கின்றோம். இன்றைய நிகழ்விலே நிகழ்வு குறித்த கருத்துரை வழங்கிய முனைவர் ரத்தின வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் முனைவர் குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்து நம்மோடு பயணிக்கின்ற TN Ramasamy ஐயா, மேஜர் இளங்கோவன் ஐயா, ஆறுமுகசாமி ஐயா, உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் ஆகிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றோம். நன்றி.